அஸ்மத் குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய வா. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கிற அனைத்து யூடியூப் சேனல் பார்க்குற நேயர்களுக்கும் அடியோட நமஸ்காரம். நாம் பார்த்ததில்ல அப்படின்னா இப்போ திருப்பாவை பாசுரங்கள் விசேஷமாக வச்சுட்டு இருக்கோம். நேத்தி வரைக்கும் 14 பாசுரங்கள் ஆயிடுத்து. இன்னைக்கு 15வது பாசுரம். அடியேன் முதல்ல சொன்ன மாதிரி தான் 6லேருந்து 15 பாசுரங்கள் துயில் எழுப்பும் பாசுரங்கள், சரிங்களா? அந்த துயில் எழுப்பும் பாசுரங்களில் ஆண்டாள் நாச்சியார் அவர் தோழிகளை எப்படி துயில் எழுப்புறார் அப்படின்னு பிராச்சீனத்தில் பார்க்குறோம். இப்போ நாம இந்த பஞ்சாப் வருஷத்தை பார்க்கலாம். அஸ்ய தேவதா பிரமஹா. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதையோ, சில்லென்றைமேன் நங்கை மேல் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிவும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதராய் உனக்கென்ன வேறுடையாய். இது வரைக்கும் ஒரு பிராச்சீனம். அதுக்கு அடுத்த பிராச்சீனம் பார்ப்போம். எதுக்கு ஒவ்வொரு பாசத்தில் அடியேன் பாதி பாதி சர்க்கத்தில் நிறுத்துறேன்னா, ஒவ்வொரு சர்க்கத்துக்கும் பாதி பாதி பொருள் உண்டு. அதனால் பாதியில் உள்ளே உனக்கு போதிரியே அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு பாதி பொருள் உண்டு. எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பிராச்சீனத்துல இந்த பாஞ்சாவது பாசத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வமா அது உங்க பிராச்சீனத்துல 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு சாராம்சம்னு சொல்லி நம்ம திருப்பாவை பாசுரத்தை சொல்லிடலாம். அப்படிப்பட்ட அந்த 30 பாசுரங்களையும் தனக்குள் உட்கருத்தாக பூங்குது கொண்டு அதோட சாராம்சத்தை சொல்லி வார்த்தாலாபத்தோட விவர்த்தமாகிறது இந்த பாஞ்சாவது பாசுரம். இந்த பாஞ்சாவது பாசுரம் எப்படின்னா பூர்வமாக எப்படி வரும்னா அதோட வார்த்தாலாபமும் வார்த்தை பிரயோகமும் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
அதாவது ஒரு தோழிகள் தனக்குள்ள ஒரு வாக்குவாதம் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த வார்த்தையில விளையாடுவான்னு சொல்லுவ பத்தல, அந்த மாதிரி விளையாட்டுத்தனமான வார்த்தைகள், பூர்வமா அந்த விசேஷங்களுடைய பிராச்சீனமான அர்த்தங்கள் உடைய வார்த்தைகள். அந்த 15வது பாசத்துல பூர்வமாக பார்த்தோம்னா 30ஐயும் கண்ட்ரோல் பண்ணிக்கும். அதோட பூர்வமாக பார்த்தோம்னா 4000ஐயும் தனக்குள்ளே அடக்கி கொண்டிருக்கும் உன்னதமான பாசுரம் இந்த 15வது பாசுரம். ரெண்டாவது துயிலெழுப்பும் பாசுரம் யார? பாகவதோத்தமர்களை துயிலெழுப்பும் பாசுரம் இதோட பூர்த்தியாகுது. இதோட இந்த 15வது பாசுரத்தோட பாகவதோத்தமர், அதாவது தன்னோட தோழிகள் இருக்கா பதிலா பாகவதா நம்ம பிராச்சீனம் பண்ணிக்கலாம். அந்த தோழிகளை துயிலெழுப்பும் பாசுரம் இதோட பூர்த்தியாகிறது. அப்படியும் பிராச்சீனம் பண்ணும்போது இவ தான் கடைசி பெண். யாரு? எழுப்புற பெண்ணில் இந்த பெண் தான் கடைசி வீட்டு பெண் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிற அந்த கடைசி வீட்டு பெண் எப்படி இருக்கா, அவளோட வார்த்தாலாபங்கள் எப்படி இருக்கு, அதோட பிராச்சீனம் தான் இது அர்த்தம். இப்போ நம்ம அர்த்தம் பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதையோ அப்படின்னு முத வார்த்தையில வரும். இந்த வார்த்தையில என்ன சொல்லுவா அப்படின்னா, அந்த எல்லேன்னு சொல்லுவா பத்திலா, அந்த பிராச்சீனம் என்ன வரும்னா, இந்த மதுரை திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் பார்த்தா எல்லைன்னு கூப்பிடுவா. அவ வார்த்தாலாபம்னு சொல்லு லோக்கல் ஸ்லாங்னு சொல்லுவா. அந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டா கடைசி நேரத்துல ஒருத்தர் வரும்போது டே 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 வாடா வாடான்னு டக்குன்னு கூப்பிடுவா பார்த்தலா. அந்த மாதிரி அந்த அவசர ட்ரெயின் நவுந்துரும், அந்த கடைசியா ஒரு ஆள் ஓடி வருவான். ஓடி வரும்போது அவனை அவசரமா கூப்பிடுவா. அவசர வா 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 ஓடு ஓடு வான்னு கூப்பிடுவா. அந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டோம், இப்ப சன்னதிக்கு போக போறோம். எங்க சன்னதிக்கு போக போறோம். இந்த சன்னதிக்கு பூர்வமா இருக்க பாசுரம். இந்த இதுக்கு பாசுரத்துக்கு அப்புறமா சன்னதி பாசுரம் வந்துடும். சன்னதிக்கு உண்டான பாசுரங்கள் இதுக்கு மேல வந்துடும். பெருமாளை பாடுற பாடுற பாசுரங்கள், அவளை துயப்ப பாசுரம் கூட அதெல்லாம் வந்துடும். அதுக்கு இருக்க பூர்வமா இருக்க பாசுரம் கடைசியா அவளை எழுப்புறோம். வா போறோம், பக்கத்துல வந்துட்டோம், வா கோயிலுக்கே பக்கத்துல வந்துட்டோம், வா பக்கத்துல வந்துட்டோம்னு ஒரு அவசர கதியில ஒரு வேகமான ஒரு தொனியில கூப்பிடும்போது தான், கொஞ்சம் தூரமா இருக்க பெண்களை தூரமா இருக்க ஒரு நபரை கூப்பிடும்போது எல்லேன்னு கூப்பிடுவா. அந்த மாதிரி எல்லே அப்படிங்கிறது அந்த காலத்துல பிராகிதத்துல இருந்த ஒரு வார்த்தை. எல்லே சரி ஓகே, இப்ப எல்லேன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கோச்சுக்குவாளோ அப்படிங்கிற ஒரு வார்த்தாலாபத்துல எல்லேன்னு நீட்டின ஆண்டாள் நாச்சியார் டக்குன்னு குறுக்கி இளங்கிலேயே அப்படின்னு ஒரு ஐஸ் வச்சுட்டான். என்னது எல்லேன்னு சுருக்குனாலுமே இளங்கிலேன்னு ஒரு ஐஸை வச்சு அவர் ஒரு குஷிப்படுத்துற மாதிரி பண்ணிவிட்டான். இளங்கிலேயே இன்னும் உறங்குதியோ, இன்னும் ஆடாம நீ தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறான். அப்படி கேட்கிற ஆண்டாள் நாச்சியாருக்கு அடுத்தது யார் பதில் சொல்றா? உள்ள இருக்கிற பெண் பதில் சொல்றா. என்ன பதில் சொல்றா? எல்லே அப்படின்னு உறக்கமா பேசுறியே அப்படிங்கிற வார்த்தைக்கோசரம் உள்ள இருக்கிற பெண் சில்லென்றாய் மீன் அப்படிங்கிற. அப்படின்னா இப்போ நம்ம பிராச்சீனத்தை பேசுவோம், வல்லுன்னு பேசாத, வெடுக்குன்னு பேசாத அப்படின்னு இப்போ நம்ம வழக்கத்தில் உண்டு. வல்லுன்னு பேசுறான், வெடுக்குன்னு பேசுறான்னா மனசு புண்படும்படி சுருக்கு சுருக்குன்னு பேசுவான்னு சொல்லுவான். அது மாதிரி பேசாதுன்னு சொல்லி சில்லென்ற ஐ மீன் அந்த மாதிரி இலேன்னு மாதிரி ஒரு தொனியில பேசாம ஒரு சாந்தமா, ஒரு சௌலபியமா, சௌஷீல்யமா, கேட்க சுகந்தமா இருக்கிற மாதிரி ஒரு நன்மையான ஒரு சாந்தமான வார்த்தையோட பேசுவோம் அது அப்படின்னு சொல்லி உள்ள கவ கேட்கிறான். எப்படி? செல்லென்றமைமீன் நங்கை மீர். நங்கை மீர் அப்படிங்கிறது தான் வெளியில இருக்கிற நங்கைகளே, பெண்களே, இல்லை ஒரு பெண்ணையோ ஒரு குழுவா இருக்கிற பெண்களையோ குறிப்பிடுங்கிறது நங்கை மீர் அப்படிங்கிற வார்த்தை அந்த பிராச்சீனம். போதருகின்றேன், போதருகின்றேன்னா இப்படி எடுத்துக்கோங்கோ அப்படிங்கிற பிராச்சீனம். சரிங்களா? அடுத்தது யார் சொல்றா? அவ சொன்னதுக்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்றா. அவ அதாவது ஒரு வார்த்தாலாபம் மாதிரி தான் வரும். வார்த்தாலாபத்துல வல்லை கட்டுரையா உன் கட்டுரை, அதாவது உன் கட்டுரைகளை பத்திலா வல்லை உன் கட்டுரைகள் என்னன்னா, இவ்வளவு நேரம் ஏகப்பட்ட வீட்கள்ல 6வது பாசத்திலிருந்து 15வது பாசம் கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா இத்தனை பெண்கள் வீட்டில் ஓத்துறையா ஓத்துறையா எழுப்பிட்டு எழுப்பிட்டு எல்லாரும் தெரிந்து கொள்வார்னு ஒரு பாசத்துல வரும். நான் உன்னை கூப்பிட்டே இருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரன் எட்டி பார்க்கறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசத்துல வரும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு நான் கூப்பிட்டுட்டே வந்துட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் நீ இப்பதான் நான் கூப்பிடுறாமே ஒரு ரியாக்ஷன் வர்ற பத்தியா? அப்படி இருக்கிறதுனால நீ வார்த்தாலாபத்துல வித்தகாரி, அதனால உன் வாய் சாமர்த்தியம் பண்டே உன் வாயறிவும், அவளோட வாய் சாமர்த்தியமும் அவளோட சொல் நயன்களும், பண்டே உன் கட்டுரைகள், வள்ளியன் கட்டுரைகள்னு சொல்லும்போது வார்த்தை லாபம், பண்டே உன் வாயறிவும் சொல்லும்போது வார்த்தையோட அழகும் நடையும் இப்பதான் கூப்பிடுற மாதிரி இருக்கிற ஒரு துணியும் ஆண்டாள் நாச்சியார் போற்றி பாடிக்கிட்டு இருக்க. சரிங்களா? அடுத்த பிராச்சீனம். அடுத்தது இந்த அடுத்தது எப்படின்னா, வல்லீர்கள் நீங்களே அப்படிங்கன்னு யார் சொல்றா? உள்ள இருக்க பெண் சொல்றா. நான் அதாவது ஆண்டாள் நாச்சியார் அவளை புகட்டி பாடுறா. உள்ள இருக்க பெண் ஆண்டாள் நாச்சியாரை பார்த்து, நீங்க தான் வல்லவர்களே, வல்லீர்கள் நீங்களே, நானே தான் ஆயிடுக, உங்கள மாதிரி நான் இருந்தா சந்தோஷம் சொல்லுவாள்ல. சில பேர் சொல்லுவான், நீ நல்லா இருக்கே பெருமாள் எனக்கு வழியாக பண்ணா சந்தோஷம் சொல்லுவாள். அதே மாதிரி வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. வார்த்தாலாபத்திலையும் அந்த நயத்திலையும் சொல்ல இருக்கிற ஒரு சுவையிலையும் நீங்க தான் சிறந்தமான ஆட்கள், அடியனுக்கும் பெருமாள் அப்படி அனுகிரகம் பண்ணா சந்தோஷம் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுருவா. சரிங்களா? இது எப்படின்னா, என்னடாப்பா சொன்னீரே முதல்ல பெரிய விசேஷமான பாசுரம், 4000 உட்கொண்டு திருப்பாவை, அந்த திருப்பாவையையே தனக்குள்ள அடுக்குனது இந்த 15வது பாசுரம்னு சொல்லியிருந்தேன். ஆனா இங்க பார்த்தா ஏதோ கொலாடி சண்டை மாதிரி இருக்கு, இவன் பேசுறான் அவ பேசுறா அவ பேசுறா இவன் பேசுறான்னு சொல்றியே தவிர இதோட பிராச்சீனம் என்ன, எதுக்கு இப்படி இருக்கு, ஏன் இவ்வளோ பேச்சமா பேசுறோம்னு சொல்ற கேள்விக்கு அடுத்தது பெருமாள் பதில் சொல்றார். என்ன பதில் சொல்றார்? ஒல்லை நீ போதாய் அப்படிங்கிற வார்த்தை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையாய் அப்படிங்கிற வார்த்தையை அடுத்த சுவாமி சொல்றார். இந்த வார்த்தையை நம்ம எங்க ஒப்பிடலாம் அப்படின்னா, ராமாயணத்துல பரத சத்ருக்னரோட சம்பாஷணையில ஒப்பிடலாம். எப்படி ஒப்பிடலாம்? இப்படி இருக்கும்போது நாம ராமச்சந்திர பிரபு வனவாசம் போயிட்டார். யாரு? ராமச்சந்திர வனவாசம் போயிட்டார். தந்தையோட சொல்ல பேச்சு கேட்டு கைகேயி சொன்னத பேச்சை மதிச்சு, அந்த தசரத சக்கரவர்த்தி கொடுத்த வாக்கையும் மதிச்சு ராமச்சந்திர சுவாமி வனவாசம் போயிட்டார். அடுத்தது கேகேய நாட்டுல இருந்து வந்த பரதம் சத்ருக்கனும் உள்ள வந்த போதுதான் இந்த மாதிரி தன் தந்தை பெருமாள் திருவடி அடைஞ்சிட்டாரு, இந்த மாதிரி ராஜதேவ் கொடுத்துருக்காங்க. அதை கேட்டு ஒரு தகவல் காதுக்கு வருது. சத்ருக்னருக்கு பயங்கரமான கோவம், தாங்க முடியாத கோவம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த கூனிதான் காரணம்னு அவளை இழுத்து வெளியே வச்சு வெட்டுறதுக்கே வந்துட்டார். தன் கூர்வாளர் பரதன் நிறுத்துறார், பண்ணாத அப்படிங்கிற. சத்ருங்க ஏன் இதெல்லாம் அதுக்கும் காரணம், இப்படி காரணமாக இருக்கிற வாழை ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு இவ காரணம் இல்லை, நடந்ததுக்கு இவ காரணம் கிடையாது. அப்ப யார்? கைகை காரணமா, நம்ம அம்மா தான் காரணமா அப்படின்னு அம்மாட்ட போறேன். இல்லை, அம்மாவும் காரணம் இல்லை. சரி, அப்ப யாரு காரணம்? நம்ம அப்பா தசரத சக்கரவர்த்தி அவர் காரணமா? கொடுத்த வாக்கோசரம் இப்படி ராம அண்ணனை அனுப்பிச்சிட்டார் வெளியில, அவர் காரணமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அண்ணனும் காரணம் இல்லை. ஓகே, அப்ப இவங்க 3 பேரும் காரணம் இல்லைன்னா இப்ப நம்ம ராமண்ணா காரணமா? தர்மமே ரூபமா இருக்கிற நம்ம ராமச்சந்திரமூர்த்தி காரணமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அவரும் காரணம் இல்லை. அப்ப யார்தான் காரணம் இதற்கு அப்படின்னு நம்ம சத்ருகன் பரணபாத் கேட்கும்போது, அடியேன்தான் காரணம், பரதனாகிய நான் தான் இதற்கு காரணம். என் பொருட்டு தான் என் அன்னைக்கு இந்த ஆசை தோன்றியது. தன் மகனுக்கு ஒரு வாழ்க்கை வர வேண்டும்னு ஒரு ஆசை இருக்கிறதுனால்தான் இவ்வளவு சூழ்ச்சிகள் நடக்கப்பட்டது. அதனால் இதற்கு முழு முழு காரணமும் நான் தான். என்னை பொருட்டு நடந்த விஷயமாகப்பட்டதால் இதை பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன்னு பரதன் சொல்லுவார். லாபகமா சொல்லுவார். அதை சொல்லுவாள்ல, வல்லீர்கள் நீங்களே நானே தான் நாயகன் சொல்லுவா பார்த்தீங்களா? அப்ப ஆண்டனாச்சி தனக்கே எடுத்துக்குவா. யாரு? வெளியில் இருக்க பொண்ணுக்கும் உள்ள இருக்க பொண்ணுக்கும் பேச்சுவார்த்தை வரும்போது ஆண்டனை நிறுத்திட்டு, போதும்டா நிறுத்து, கொஞ்சம் சண்டை நிறுத்திக்கன்னு சொல்லிட்டு ஆண்டாள் நாச்சியார் யாரும் கிடையாது, நான் தான், போதுமா கிளம்புங்க, அடுத்த வேலையை பாருங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவார். அது பிராச்சீனத்துல அந்த சர்க்கத்துல அவ்வளோ ஒரு வார்த்தை நயத்தோட இருக்கும். சரிங்களா?
எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் அப்படின்னு வார்த்தை வரும். எல்லாரும் போந்தாரோ போந்தார் அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா, எல்லா பெண்களும் பிராச்சீனத்துல இப்ப இருக்கிற சர்க்கத்துல அடுத்த வீட்டு போக்குவரத்து எல்லாமே வந்துட்டு அடுத்த இலக்கை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். எங்க போறாரு? அடுத்த இலக்கு நம்ம பெருமாள் சன்னதி தான். சன்னதி நோக்கி தான் எல்லாம் போயிட்டு இருக்கா. எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், போகும் இடத்தை எண்ணிக்கொண்டு நாம இருக்கிற பிராச்சீனத்துல அடுத்த அர்த்த விசேஷமான விவரமானது என்ன அப்படின்னா பெருமாள் திருவடிக்கு அதை நோக்கி செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா 15 பாசத்தோட துயிலெழுப்பும் பாசுரம் முடிஞ்சுது. அடுத்த பாசுரம் பெருமாள் தான். நம்ம எங்க நோக்கி போறோம்? அடுத்து பெருமாள் நோக்கி தான் போவோம். அடுத்த 16 பாசுரத்துலேருந்து பெருமாள் துயிலெழுப்புற பாசுரம் தான் வரும். அவர் கதவை பற்றி, அவரோட திருவாயிலை பற்றி, அவர் சுரூபங்களை பற்றி, நித்திய சூரிகளை பற்றி, யார் யார் காவல் இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்த பாசுரங்கள் வரும். அப்படி இருக்கும் பட்சத்துல எல்லாரும் போந்தாரோ போந்தான்னு சொல்லக்கூடிய எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. இதை நோக்கி பெருமாள் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதை போறவாள போயிட்டு அப்படி இருக்கும் பட்சத்துல இருக்கும் சுரூபத்துல இருக்கிற மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எல்லாரும் போந்தா போன ஆயிடுத்தாரா? வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. எப்படி? ஒரு வல்லவன், அந்த வல்லவனை கொன்ற மாற்றாரை மாற்றழிக்க வல்லானைன்னு சொல்லக்கூடிய பிராச்சீனமான தேவதை யாரு? நம்ம பெருமாள். நம்ம பெருமாளுக்கு மட்டும்தான் வல்லவனுக்கு வல்லவனா இருக்கக்கூடிய ஒரு திரோபதேசம் உண்டு. பெருமாளுக்கு மட்டும்தான் அந்த பிராச்சீனம் உண்டு. வல்லானுக்கு வல்லான் அப்படிங்கிற வார்த்தைக்கு வேற யாருக்குமே நம்ம சமாதானம் சொல்ல முடியாது. பெருமாளுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். பெருமாள் மட்டும்தான் வல்லானுக்கு வல்லான், வல்லவர்களுக்கு வல்லவன் அவன்தான். அவனை அன்றி வேறு யாருமே கிடையாது. சரியா? அவன் மட்டுமே தான். சரிங்களா? வல்லானுக்கு வல்லான்ங்கிற வார்த்தை வேறு யாரும் பிரச்சனை பண்ண முடியாது. இந்த சர்க்கத்துல முதல்ல வல்லான்னு வரும், கடைசியும் வல்லான்னு வரும். வல்லானை கொன்றானை. நம்ம ரெண்டு மூணு விஷயம் மாத்தலாம். ராம அவதாரத்துல வல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராவணாசுரனை இலங்கையையே தன் கையில் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அந்த நகரத்தின் பூர்வீக அதிபதியாக இருந்த குபேரனை, தன் சகோதரனை விரட்டி விட்டுட்டு கைப்பற்றிடுவான். அந்த இடத்துல அவன் வல்லவனா இருந்தான், சாமர்த்தியசாலியா இருந்தான். அப்படி இருந்த வல்லவனையே நம்ம ராமச்சந்திர பிரபு தன் மனைவி அபகரித்த அபச்சாரத்துக்காகவும் தன்னோட பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய விபீஷணன், ஹனுமான் இத்தியாதி வானங்களை ரட்சிக்கிறதுக்காகவும் ராவணனை சமரித்தார். வல்லானை கொன்றானை. சரிங்களா? அடுத்தது மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை.
மீதி நம்ம பிறகாயம் இருக்கிற அசுத்தமான ஆட்களையும் அவளோட மனசுல இருக்கிற அசுத்தையும் தேகத்தில் இருக்கிற பிராச்சீனத்தையும் தவறான ஆட்களையும் அழிக்கும் வல்லமையுடைய ஒரே பரமோத்தார வல்லவன் பெருமாள் மட்டும்தான். இதுக்கு வேற சமாதானமோ உபகருத்தோ கிடையாது. பெருமாள் தான். எந்த பாயிண்ட் ஃபுல் ஸ்டாப் விடுவாள்ல, பிராச்சீன பாயிண்ட் தான். சரிங்களா? அடுத்தது மாயோனை பாடேலோர் எம்பாவாயின்னு முடிச்சிருவான். அப்பேற்பட்ட மாயோன்னு சொன்னா ஒரே வார்த்தை கிருஷ்ணன் தான். அப்பேற்பட்ட மாயாலீலா விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவின் விபவங்களை போற்றி பணிந்து பாடேலோர் எம்பாவாயின்னு சொல்லி இதை முடிக்கிறான். இந்த 15 பாசுரங்கள்ல நாம ஆண்டாள் நாச்சியார் பாகவதோத்தமர்களை துயிலெழுப்பும் பாசுரத்தை பார்த்து சம்பூர்ணமா முடிச்சாச்சு. நாளைக்கு 16வது பாசுரம் பெருமாள் சன்னதிக்கு போய் அவரோட கதவுக்கு முன்னாடி நின்று ஆண்டாள் நாச்சியார் பாசுரம் பாட ஆரம்பிக்க போறா. அதுலேருந்து பெருமாள் சம்பந்தப்பட்ட பாசுரங்கள் மட்டும்தான் பிராச்சீனமாகும். பக்தால் அனைவரும் அதை மறக்காம கேளுங்கோ. இன்னைக்கு பார்த்தேன்னா நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய விரதோத்தம காலம். சரிங்களா? இப்ப பூச்சியமான விரத காலம். பக்தர்கள் அனைவரும் நைஷ்டிகமாக விரதம் அனுஷ்டித்து வாழ்வில் மேன்மையடைந்து சௌக்கியமாக வாழணும்னு அடியேன் எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்றேன். அஸ்மத் குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.